சிவாய நமஹா. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி 2024 மாலை 5:32 மணியளவிலே குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடாம் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு அவர் பெயர்ச்சி அடைகின்றார். இந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சியினாலே 12 ராசிகளுக்கும் எவ்வாறு அவர் பலன்களை வழங்குகின்றார் என்பதை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம்.
சிம்ம ராசிக்கு உண்டான guru peyarchi palangal 2024 எப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா விரிவாக பார்ப்போம். பொதுவாகவே சிம்ம ராசி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ஆதிக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சிம்ம ராசிக்கு குரு பகவான் 5ஆம் பாவத்திற்கும் 8ஆம் பாவத்திற்கும் அதிபதியாக உள்ளவர். 5க்கு 8க்கும் அதிபதி. 5ஆம் பாவங்கிறது பொதுவாகவே பார்த்தோம்னா தொழில் ஸ்தானம், தெய்வ வழிபாடு, குழந்தை பாக்கியம், வம்ச அபிவிருத்திகள் அப்படின்னு பல விஷயங்கள் 5ல் இருக்குது. அதே மாதிரி எடுத்த காரியத்திலே கண்ணும் கருத்துமாக இருப்பது முக்கியம் இல்லைங்களா, அதுக்கு 5ஆம் பாவம். அதே மாதிரி அஷ்டமஸ்தானம்ங்கிறது மனக்கவலைகளை தாண்டுவது, வரக்கூடிய தடைகளை தவிடுபடி ஆக்குவது, அதே மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சூழ்நிலைகளை நிவர்த்தி செய்து தனக்கு சாதகமாக சூழ்நிலைகளை உருவாக்குவது எல்லாமே அஷ்டமஸ்தானம். ஆயுள் ஸ்தானம்னு பேர். இப்படியாக இந்த ஆயுள் ஸ்தானத்திற்கும் அதே மாதிரி பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருப்பவன் குரு பகவான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு. அதனால் பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் நல்ல ஒரு ஆளுமை மிக்கவர்களாக இருப்பார்கள். எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையிலே சிரேஷ்டமான ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தை பெற்றவர்களாக இருப்பார்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அது மட்டும் கிடையாதுங்க, சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைய உயரிய குணங்கள் அவர்களிடம் இருக்கும். தன்னை சார்ந்து வருபவர்களுக்கு பல நன்மைகளை வழங்குவார்கள். அது மாதிரி அவர்களை தனக்கு சாதகமானவர்களை எப்போதும் தன் கூடயே வைத்திருப்பார்கள். அதன் மூலமாக இவங்களுக்கு நன்மை வந்தாலும் சரி தீமை வந்தாலும் சரி இதை அவங்க செய்வார். இதுதான் முக்கியம். அதனால் இவங்களுக்கு நன்மை வருதோ அல்லது தீமை வருதோ என்பதை இவர்கள் கடைபிடிக்க மாட்டார்கள். அதாவது ஒரு விஷயங்கள் பாமர நியாயம் என்று சொல்வார்கள். மனதிற்கான ஒரு நியாயம் என்னவோ அந்த நியாயத்தை வலுவாக கடைபிடிப்பவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அதே மாதிரி சிம்மராசிக்கு குரு பகவான் மிக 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 ஒரு முக்கியமான கிரகம். 5ஆம் பாவத்திற்கும் அஷ்டமஸ்தானத்திற்கும் உடையவர். அஷ்டமஸ்தானம் தடைகளை கொடுக்கக்கூடியது, 5ஆம் பாவம் தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடியது. அதனால் தடையை கொடுப்பவரும் குரு பகவான், தடையை நிவர்த்தி செய்பவரும் குரு பகவான் சிம்மராசிக்காரங்களுக்கு.
இதுவரை சிம்மராசிக்காரங்களுக்கு குரு பகவான் அப்படின்னு பார்த்தோம்னா 9ஆம் பாவத்தில் இருந்தார். 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய அமைப்புல உத்தியோகத்திலே சில உயர்வுகளை கொடுத்திருப்பார். அதே மாதிரி சில நற்பெயர்களை உருவாக்கியிருப்பார். சில பேர் வெளியூர் போகிறது, வெளிநாடுகள் போவது, புனித யாத்திரைகள் செல்வது, தீர்த்த யாத்திரைகள் செல்வது, குலதெய்வ வழிபாடுகளை செய்வது, அது மாதிரி இறைவன் வழிபாடிலே முக்கியமான இடத்திற்கு போயிட்டு வருவதுன்னு பல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு. இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு குரு பகவான் இந்த 9ஆம் பாவத்தில் இருந்து 10ஆம் பாவத்திற்கு வருகிறார். ஏற்கனவே சனி பகவானும் சப்தமஸ்தான கண்ட சனி போயிட்டு இருக்கு. அதனால் சில காலமாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு சில சுணக்க சூழ்நிலைகள் உருவாகி கொண்டிருக்கிறது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் சிம்மராசிக்காரங்க. பத்திலே குரு துரியோதனன் மாண்டான் என்று சொல்லுவார்கள். அந்தியாக ஒரு கிரகத்தை வச்சு நம்ம பார்க்குறோம்னா இப்போ சிம்மராசிக்கு குரு பகவான் 10ல் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், குறிப்பாக சொல்லணும்னா ஒரு ராசிக்கு இப்போ சிம்ம ராசிக்கு குரு பகவான் எத்தனாம் பாவத்திற்கு உடையவர், இது எத்தனாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் எத்தனாவது ஸ்தானத்திற்கு வருகின்றார் அப்படின்னு அந்த பலன்களை பார்த்தால்தான் அது நமக்கு நிறையான நன்மைகளை விளைவிக்கும். அதன் மூலமாக எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் என்பதை பார்த்து வழிபாடு செய்தால் நமக்கு நன்மைகள் நிச்சயமாக நடைபெறும். அப்படியாக சிம்ம ராசிக்கு குரு பகவான் 5ஆம் பாவத்திற்கு அதிபதி, 5ஆம் பாவாதிபதி 10ஆம் பாவத்திற்கு வருகின்றார். மேலும் அஷ்டமஸ்தானாதிபதி 10ஆம் பாவத்திற்கு வருகின்றார். பொதுவாக 10ல் வரக்கூடிய குரு பகவான் அப்படின்னு பார்த்தோம்னா தொழிலே சில சுணக்கங்களை ஏற்படலாம், காரியத்திலே சில தடைகளை உருவாக்கலாம். அதே மாதிரி ஒரு செயல் செய்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுவது நன்மையை தரும். உங்களுக்கும் உங்களுடைய கீழ் அதிகாரி சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களிடம், அதே மாதிரி அரசாங்க உத்தியோகம் செய்பவர்களுக்கு கீழ் அதிகாரியிடம், இவங்கெல்லாம் ரொம்ப கவனத்துடன் அவர்களுடன் ஒரு விஷயத்தை கையாளுவதாக இருந்தாலும் பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட ஒரு செயலை வேலை வாங்குவதற்கு முன்பாக செயல்படுவதாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு 10லே வரக்கூடிய குரு பகவான் தொழிலாளர்களால் சில உபாதைகளையும் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புள்ளது. இது ஒரு பொதுவான விஷயம். ஆனால் இப்போ குரு பகவான் 5ஆம் பாவாதிபதி யாருக்கு? சிம்ம ராசிக்கு. அப்போ 5ஆம் அதிபதி 10லே வருவதனால குழந்தைகளுக்கு பல நன்மைகள் நடைபெறும். குழந்தைகளுக்கு பல நன்மைகள். குழந்தைகள் படிப்பிலே நாட்டம் இல்லாமல் இருக்கின்றார்கள். குழந்தைகள் எதை படிக்க வேண்டும் என்றே ஒரு ஒரு ஸ்திர புத்தி இல்லாமல் இருக்கின்றார்கள் அப்படின்னு வச்சுப்போம். இப்போ அந்த சிம்மராசிக்காரனுடைய குழந்தைக்கு குரு பகவானுடைய சாரம் 10ஆம் பாவத்திற்கு வருவது நல்லது. படிப்பிலே நாட்டம் அதிகரிக்கும். படிப்பிலே முன்பை விட அதிகமான முறையிலே அவர்கள் படிப்பை விரும்பி படிப்பார்கள். ஒரு கலை கற்றுக்கொண்டிருக்காங்க, ஏதோ ஒரு பரதநாட்டியம் ஆடுறது பாடுறது, அல்லது ஒரு சங்கீதம் வாசிப்பது, அல்லது ஒரு வாத்திய கருவியை இசைக்கிறது, ஸ்போர்ட்ஸு, அத்லெட்டிக்ஸ், ஜிம்னாஸ்டிக், இது மாதிரி ஏதோ ஒரு துறையிலே சிம்மராசிக்காரங்களுடைய குழந்தைகள் ஈடுபடுகின்றார்கள். அதிலே அவர்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்காமல் இருந்தால் இந்த குரு பயிற்சி உங்களுடைய குழந்தைக்கு வெற்றியை தேடித்தரும். இதுதான் உண்மை. நல்லா புரிந்து கொள்ளுங்கள் இந்த விஷயத்தை. அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி 10லே வருகின்ற அமைப்பு அப்படிங்கிறதுனால எடுத்த காரியத்தை வெற்றி, அதுவும் சாதாரண வெற்றியில் போராட்டமான வெற்றி, கொஞ்சம் கடுமையான முறையிலே வெற்றி பெறுவீர்கள். அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஐந்தாம் அதிபதி 10ல் போகிறதுனால குழந்தை சிம்மராசிக்காரர் கல்யாணம் ஆகிட்டுங்க, ரொம்ப வருஷம் ஆச்சு, உங்க குழந்தையே பிறக்கல, எப்போ வேணால் குழந்தை பிறக்கும் இயங்குபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி தன லாபம், ஐந்தாம் பாவம் தெய்வ வழிபாட்டிலே சிறு தெய்வ வழிபாடுல ரொம்ப ஒரு வெற்றி. அந்த சிறு தெய்வ வழிபாடுங்கிறது குலதெய்வமாக இருந்தாலும் சரி, அல்லது பொருள் கிடைப்பதற்கு உண்டானபடியான வழிபாடாக இருந்தாலும் சரி, அவைகள் வெற்றி பெறும். இறைவனை வழிபாடு செய்வீங்க, நீண்ட நாட்களாக இதை செஞ்சால் சாமி கும்பிட்டா நமக்கு நல்லது நடக்கும் தெரியும். அதான் சாமி கும்பிடாமலே இருக்கீங்க, அந்த சாமியை கும்பிடுவீங்க, அதன் மூலமாக நன்மையும் உங்களுக்கு நடக்கும் சிவராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய பெயருக்கென்று ஒரு சுவராஜிதமான, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, வெகு நாட்களாக இந்த வேலையை பண்ணுறீங்க, ஆனால் அந்த வேலைக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கல, சம்பள உயர்வு ஏற்படலை, அதே மாதிரி ஒரு மேல் அதிகாரியிடம் உங்களுக்கு ஒரு சுமூக உறவு ஏற்படலை அப்படின்னா இந்த அஞ்சாம் அதிபதி 10ல் வரக்கூடிய அமைப்புங்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு அந்த மாதிரியான நல்ல பெயர்கள் எடுப்பீர்கள், சம்பள உயர்வு ஏற்படும், மேலதிகாரியிடம் நல்ல பயன் எடுப்பீர்கள் சிவராசிக்காரங்க. இதெல்லாம் ஒரு பல நன்மைகளும் ஏற்படுகின்றது. அதே மாதிரி அஷ்டமஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு குரு பகவான் அஷ்டமஸ்தானாதிபதி 10ஆம் பாவத்திற்கு வருகின்ற அமைப்பு அப்படிங்கிறதுனால மன சோர்வு நிலை மாற்றமாகும். வெகு நாட்களாக இது நடந்தால்தான் நமக்கு இனிமேல் வாழ்க்கையில முன்னேற்றம்னு ஒரு விஷயத்தையே பிடிச்சிட்டு உங்களுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த கஷ்டம் நிவர்த்தி ஆகும். குழந்தை பிறக்கலைன்னா குழந்தை பிறக்கும், திருமணம் ஆகலைன்னா திருமணம் நடக்கும். உங்களுக்கு எந்த கவலை, வேலை கிடைக்கலையேங்கிற கவலை இருந்தால் வேலை கிடைக்கும், உங்களுடைய கவலை என்னவோ அது நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி ஒரு மாத ஊதியம் வாங்குபவர்களாக இருந்தாலும் சரி, மாதம் மாதம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு வேலை பார்ப்பவராக இருந்தாலும் சரி, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு வேலை பண்ணுறீங்க, பார்ட் டைம் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அல்லது ஒரு கூட்ட தொழில் செய்கிறீங்க, எந்த நபராக நீங்கள் இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி அஷ்டமாதிபதி 10ல் வர்றதுனால உங்களுடைய காரியம் நல்லபடியாக நடைபெறும், தடைகள் நிவர்த்தியாகும். உங்களிடம் பிரச்சனை செய்யக்கூடிய நபர்கள் அந்த உங்களிடம் வரக்கூடிய பிரச்சனையை விடுத்துவிட்டு அவருக்கு வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டு உங்களை விட்டு அவர் நகர்ந்து செல்லுவார் அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நல்ல பெயரை கெடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைப்பதிலே விருப்பம் அல்லாது உங்களை எப்படி தவிர்க்கலாம் என்று நினைப்பவர்களுக்கும் இந்த குரு பயிற்சி ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. அவர்கள் வியக்கும்படியான வளர்ச்சிகள் உங்களுக்கு நிச்சயமாக நடைபெறும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களிலே பிரச்சனை இருந்தால் அவைகளும் நிவர்த்தியாகும். உங்களுடைய அண்ணன் தம்பியில ஏதாவது சண்டை அல்லது பங்காளி மார்க்கத்திலே ஏதாவது ஒரு புழுக்கள் வாங்கின சுணக்கம் அப்படின்னா இருந்தால் கூட அவைகளெல்லாம் அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய குரு 10ல் வர்றதுனால இவைகளெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி தரும். அந்த பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். இப்படியாக ஒரு பாதுகாப்பு இருக்கு. பொதுவாகவே குரு பகவானினுடைய இருக்கின்ற இடம் என்னவோ, 10ல் இருந்தால் கெட்டது பண்ணுறாரு, 8ல் இருந்தால் கெட்டது பண்ணுறாரு, 12ல் இருந்தால் கெட்டது பண்ணுறாரு, ஜென்மத்தில் இருந்தால் கெட்டது பண்ணுறாரு, 4ல் இருந்தால் கெட்ட அப்படின்னு எதில் இருந்தாலும் கெட்டது பண்ணுறாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதெல்லாம் ஒரு பக்கம் அதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை நல்லதை மட்டும்தான் செய்யும். இதுதான் உண்மை. அதாவது குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படியாக இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு குருவினுடைய பார்வையினால் பல நன்மைகள் விளைகின்றது. ஏன் என்றால் குரு பகவான் ஒரு முக்கியமான இடங்களை எல்லாம் அவர் பார்க்கின்றார். என்னென்ன பார்வை எந்தெந்த இடத்தை எப்படியாக பார்க்கின்றார் அப்படிங்கிற பலனையும் கொஞ்சம் தெளிவாக பார்த்தோம். நல்லா கவனிச்சுக்கங்க. குரு பகவான் முதல் பார்வை நேர் பார்வை, எல்லா கிரகத்துக்கும் உள்ளதுதான் நேர் பார்வை. அது 180 டிகிரி. நம்ம இந்த நேரம் உட்கார்ந்து எப்படி நம்ம நேராக பார்க்குறோமோ 180 டிகிரியில் அது நேர் பார்வைன்னு பேர். அப்படியான அந்த சமசப்தம பார்வையாக குரு பகவான் விருச்சிக ராசியை பார்க்கின்றார். விருச்சிக ராசிங்கிறது சிம்ம ராசிக்கு 4ஆம் பாவம். இப்படியாக இந்த 4ஆம் பாவத்தை 7ஆம் பார்வையினால் பார்க்கின்ற படியினாலே உங்களுக்கு சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அது மட்டும் இல்லை, அசையா சொத்துக்கள் மட்டுமல்ல, நகை ஆபரணங்கள் அசை சொத்துக்கள் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டு உருவாகும். சிலருக்கு ஜாதக ரீதியாக சர ராசியாலே அவர்களுக்கு இந்த குரு பகவானினுடைய சஞ்சாரம் ஜாதக கட்டத்தில் இருந்தால் விலை உயர்ந்த வாகனங்கள், புதிய ஒரு கார் வாங்குறதுக்கோ அல்லது ஒரு வண்டி அல்லது டூ வீலர் வாங்குவதற்கோ அல்லது பெரிய உல்லாசமான லக்ஸுரி கார் வாங்குவதற்கு கூட வாய்ப்புகள் உருவாகுகின்றது இந்த குரு பயிற்சியினால். நல்லா புரிஞ்சுங்க. ஏனென்றால் நாலாம் பாவங்கிறது வீடு எப்படியோ அதே மாதிரி வாகனத்திற்கும் நாலாம் பாவம் தான் காரணம். அதனால நாலாம் பாவத்தை குரு ஏழாம் பார்வையினால் பார்ப்பதனாலே ஒரு நன்மைகள். அதே மாதிரி வந்து அந்த குரு பகவானினுடைய விசேஷ பார்வை அப்படிங்கிறது ஐந்தாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, இது அப்படி ரெண்டு பக்கமும் அதே மாதிரி கரெக்டாக 180 120 வரைக்கும் நடந்தது அப்படியே வித்தியாசம் வரும். அப்படியாக இந்த ஐந்தாம் பார்வையினால் இரண்டாம் பாவம் பார்வை பெறுகின்றதால பல நன்மைகள் கிடைக்கின்றது. என்ன அப்படின்னா புதிய வகையான தன வரவுகள் உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு ஒரு புதிய வகையான தன வரவுகள் ஏற்படும். அதாவது ஒரு புதிய செயல் செய்தால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும்னு தெரியும். ஆனால் அதை செய்ய முடியாம சூழ்நிலைகள் உருவாகின்றது. இதை இப்போ செய்யலாமே, அப்போ செய்யலாமே, சரி சரி கொஞ்ச நாள் கழித்து செய்வோம் அப்படின்னு மாறிக்கொண்டே இருந்தால் அவைகளும் நிவர்த்தியாகும்.
இப்படியாக அந்த குரு பகவானினுடைய பார்வை அப்படிங்கிறது இரண்டாம் பாவத்தை ஐந்தாம் பார்வையினால் பார்ப்பதினாலே புதிய தனவரவுகள், முயற்சியில் ஈடுபடுவது, குடும்பத்திலே சுப செலவுகள், உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய சொல்லாற்றலுக்கென்று இருக்கக்கூடிய மரியாதை உயர்வு, பல நல்ல பலன்கள் கிடைக்கின்றது ஒரு பக்கம். அதே மாதிரி ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் பார்க்கின்றார். எந்த வீட்டைன்னா ஆறாம் வீட்டை பார்க்கின்றார். இதுதாங்க விஷயம். ஆறாம் பாவங்கிறது இந்த இடத்துல வந்து பார்க்கணும்னா கடன் கொடுப்பதும் கடன் நிவர்த்தி அடைவதும் எல்லாமே ஆறு. இந்த இடத்துல எப்படி நாம் அதை எடுக்க வேண்டும்? சிம்மராசிக்காரங்களுக்கு ஆறாம் பாவத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கின்றபடியினாலே வளர்ச்சி அடையும்படியான விஷயங்கள் உருவாகின்றது. இதை எப்படி பண்ண வேணும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு தொழில் ஆரம்பிக்க வேண்டும் அல்லது அதற்கானபடியான நிதி வரவுகள் ஏற்பட வேண்டும், கடன் வாங்க வேண்டும், அல்லது அதற்கு உண்டானபடியான இன்வெஸ்டர்ஸ் முதலீட்டாளர்கள் உங்களுக்கு தேவைப்படுகின்றது என்றால் அவைகள் சேரும்படியான விஷயங்களை இந்த குரு பெயர்ச்சினால் ஏற்படுகின்றது. அது குறிப்பாக சொல்லணும்னா குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் பாவத்தை பார்க்கின்றனாலே கடன் வேண்டிய இடத்திலே கடன் சுகமான முறையிலே நல்ல முறையிலே உங்களுக்கு வந்து சேரும். இதான் விஷயம். இதை நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரப்படியாக அந்த பலன்களை நம்ம தெளிவாக பார்ப்போம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிம்ம ராசியில் வருவார்கள். அவர்களுக்கு இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தோம்னா தொழிலே சில முடக்க நிலைகள் ஏற்படலாம், அதையும் கடந்து அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அதே மாதிரி பூரம் நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு காரியத்திலே சில முடக்கங்கள், ஏறுமுகத்திலே சில தடைகள் வந்த போதிலும் அவர்கள் விடாமுயற்சியினுடைய பலனினாலே நன்மையை ஏற்படுத்துவார்கள். உத்திர நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் சிம்ம ராசியில் வருவாங்க. மீதம் இருக்கக்கூடிய 2, 3 பாதம்லாம் வேற ராசிக்கு போயிடும். சிம்மம் உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் மட்டும்தான் சிம்ம ராசி. அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறத பார்த்தோம்னா செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய இடத்துல சக ஊழியர்கள் அவர்களுடைய ஒத்துழைப்பு இவர்களுக்கு பூரணமாக கிடைக்கும். சில இக்கட்டான சூழ்நிலைகள் வந்த போதிலும் அவர்களுடைய ஒத்துழைப்பினாலே உத்திரம் நட்சத்திரம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இப்படியாக அந்த நட்சத்திரங்களுக்கு பல நன்மைகளை அவர் வழங்குகிறார். சிம்ம ராசிக்காரங்க குறிப்பாக குரு பகவானினுடைய அனுகிரகம் அதிகம் கிடைக்க வேண்டியவர்கள். குறிப்பாக அந்த குரு பகவானை நன்காக உணர வேண்டும். குரு பகவானினுடைய தன்மையை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். குரு பகவான் அப்படிங்கிறவர் நம்ம தேவகுரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய சோலார் சிஸ்டத்திலே குரு பகவான் பூமியை விட சற்றே ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 100 மடங்கு பெரிய ஒரு கிரகமாக இருப்பவர். நமது சூரியனை பூமி சுற்றி வரக்கூடிய பாதை இருக்கு இல்லையா, அது மாதிரி 12 மடங்கு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர் குரு பகவான். இதுவரை நம்மளுடைய ஜீவராசிகள் இந்த பூமியிலே உற்பத்தி ஆனதிலிருந்தும் சரி, இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கும் சரி, அந்த ஜூபிட்டருங்கிற குரு பகவானினுடைய பாதுகாப்பு நம்ம பூமிக்கு பல முறை தேவைப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா, பூமியை தாக்க வருகின்ற பலவிதமான விண்கற்கள், அந்த விண்கற்கள் பார்த்தோம் அப்படின்னா பூமியை பட்டுது அப்படின்னா இந்த உலகத்தில் இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளில் 3ல் 1 பங்கு தான் உயிர் பிச்ச வரலாறுகள்லாம் இருக்குது. அது மாதிரி பல முறை நம்ம பூமியில் தாக்குதல்கள் ஏற்பட்டிருந்தாலும் குரு பகவான் அவருடைய அந்த ஜூபிட்டர் பிளானட் என்ன பண்ணியிருக்குன்னா, நம்ம பூமியை விட 100 மடங்கு அதிகமான அந்த கிராவிட்டி ஃபோர்ஸ் கொண்ட அந்த கிரகம் அப்படிங்கிறதுனால பூமியை நோக்கி வருகின்ற பல விண்கற்களை அது தன் பக்கத்தை நோக்கி இழுத்து இருக்கிறது. அதனால் பூமிக்கு பல வகையிலே அது ஆதரவு தந்திருக்கின்றது அந்த ஜூபிட்டருங்கிற குரு கிரகம். அதனால் குரு கிரகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எப்படி ஒரு மாணவர்களுக்கு வரக்கூடிய ஒரு துன்பத்தை, அவருக்கு இருக்கக்கூடிய அஞ்ஞானத்தை, வாழ்க்கையிலே முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்களை ஒரு ஆசிரியர் செம்மைப்படுத்துகின்றார் அப்படி இல்லவா, அது மாதிரி தான் நம்மளுடைய பூமின்னு சொல்லக்கூடிய எர்த், இந்த பூமிக்கும் ஜூபிட்டர்னு சொல்லக்கூடிய குரு அப்படிங்கிற அந்த கிரகத்திற்குமான ஒரு சம்பந்தம். அதனால தான் அந்த குரு பகவானை நாம் நம்மளுடைய ஆசிரியராக, நமது நல்ல ஆசானாக நமது முன்னோர்கள் அதை வழிபாடு செய்கின்றார்கள். அதனால் குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வைத்து எல்லா ராசிக்காரங்களும், மேஷராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு, மகரம், கும்பம், மீனம், யார் வேண்டுமானாலும் வியாழக்கிழமையிலே நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு அறிவு கிடைக்கும். உங்களது இல்லத்தில் இருக்கக்கூடிய மாணவர் மாணவிகளுக்கு நல்ல ஒரு நல்ல சிந்தனை, படிப்பிலே நல்ல ஆட்டம், கலைகளிலே வளர்ச்சி ஆகியவைகளை அவர் வழங்குவார். அப்படியா இந்த சிம்ம ராசிக்காரங்க குரு பகவானை வழிபாடு செய்தீர்களே ஆனால் நன்மைகள் கிடைக்கும். இந்த குரு பயிற்சியினாலே சிம்ம ராசிக்காரங்கள் பெருமாளை வணங்க வேண்டும். புதன்கிழமையில பெருமாளுக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை, சகஸ்ரநாம பாராயணம், துளசி அர்ச்சனை, நெய் தீபம் ஏற்றுவது, பெருமாளுக்கு உகந்த ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்வது, அவருக்கு உகந்தமான திவ்ய பிரபந்தங்களை பாராயணம் செய்வது, இப்படிலாம் செய்து வந்தார்களே ஆனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி பல நன்மைகளை விளைவிக்கும். இந்த குரு பயிற்சியினாலே சிம்ம ராசிக்காரங்களுக்கு பரிபூர்ணமான அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்று குரு பகவானை பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் த்ரிலோகானாம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். ஓம் குரவே நமஹ. மகாநக்ஷத்ரே சிம்மராசௌ ஜாதம், பூர்வ பல்குனி நக்ஷத்ரே சிம்மராசௌ ஜாதம், உத்தர பல்குனி நக்ஷத்ரே சிம்மராசௌ ஜாதம். சகல காரிய ஆனுகூல்ய சித்திரஸ்து, சமஸ்த காரிய நிர்விக்னதா பிராப்திரஸ்து, ஆச்சந்திரார்க்க வம்ச அபிவிருத்தியதா சித்திரஸ்து. சிவாய நமஹ.